ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். காசாவில் சர்வதேச சட்டத்துக்கு இணங்க இஸ்ரேலை வலியுறுத்தும் மேற்கத்தைய நாடுகள். இஸ்ரேல் காசாவில் சர்வதேச சட்டத்திற்கு இணங்க வேண்டும் மற்றும் அங்குள்ள பேரழிவு தரும் மனிதாபிமான நெருக்கடியை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று மேற்கத்தைய நாடுகளின் குழு இஸ்ரேலிய அரசாங்கத்துக்கு வலியுறுத்தியுள்ளனர். ஆஸ்திரேலியா, தென்கொரியா, New Zealand, Netherlands, Denmark, Sweden மற்றும் பின்லாந்து ஆகிய நாடுகளுடன் அமெரிக்காவை தவிர G7 சேர்ந்த அனைத்து நாடுகளும் கடிதத்தில் கையெழுத்திட்டுள்ளன. இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை எடுத்து செல்லும் கப்பல்களுக்கு ஸ்பெயின் மறுப்பு. இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை ஏற்றி செல்லும் கப்பல்கள் தமது துறைமுகத்தில் நிறுத்த ஸ்பெயின் மறுத்துள்ளது. இது தொடர்பான தகவலை ஸ்பெயின் வெளியுறவு அமைச்சர் ஜோஸ் மானுவெல் அல்பரேஸ் தெரிவித்துள்ளார். ஸ்பானிய துறைமுகத்துக்கு அழைக்க விரும்பும் ஒரு கப்பல் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை ஏற்றி செல்வதை நாங்கள் கண்டறிந்தது இதுவே முதல் முறை என்று அவர் கூறினார். மத்திய கிழக்கிற்கு அதிக ஆயுதங்கள் தேவையில்லை, அதற்கு அதிக அமைதி தேவை என்பதால் இது போன்ற நிறுத்தங்கள் அனைத்தையும் நிராகரிப்பதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய தூதரகத்திற்கு அருகில் துப்பாக்கிச்சூடு சத்தம், சுற்றி வளைத்த ஸ்வீடிஷ் போலீசார். ஸ்டாக்ஹோமில் உள்ள ஒரு பகுதியை ரோந்து படையினர் சந்தேகத்திற்கிடமான துப்பாக்கிச் சூட்டு சத்தங்களை கேட்டதை தொடர்ந்து ஸ்வீடிஷ் போலீசார் சுற்றி வளைத்துள்ளனர். இஸ்ரேலிய தூதரகம் மூடப்பட்ட பகுதியில் அமைந்துள்ளது. மேலும் பாதிக்கப்பட்ட பகுதி தலைநகரின் ஜூர்கார்டன் பாலம், அதன் நோபல் பார்க் மற்றும் ஆஸ்கர் தேவாலயத்திற்கு இடையில் உள்ளது. இந்த சம்பவத்திற்கும் இஸ்ரேலிய தூதரகத்திற்கும் தொடர்பு உள்ளதா என்பது குறித்து கருத்து தெரிவிக்க போலீசார் மறுத்துவிட்டனர். உக்கிரமடையும் ரஷ்ய உக்ரைன் போர், தீவிரமடையும் தரைவழி தாக்குதல். ரஷ்ய உக்ரைன் இராணுவத்தினருக்கு இடையிலான தரைவழி தாக்குதல் தீவிரமடைந்துள்ளன. உக்ரைனின் கார்கிவ் பகுதியில் ரஷ்யா தீவிர தாக்குதலை மேற்கொண்டு வருகிறது. இதன் மூலம் உக்ரைன் 70 கிலோமீட்டர் பரப்பில் போர் தீவிரமடைந்துள்ளதாக உக்ரைன் ராணுவ தளபதி ஒலெக்சாண்டர் சிர்ஸ்கி தெரிவித்துள்ளார். இதன் மூலம் உக்ரைன் கூடுதல் ரிசர்வ் படைப்பிரிவுகளை சண்டையில் தள்ளுவதற்கு ரஷ்யா தாக்குதலை நடத்தியதாக சிர்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். சுமியின் வடக்கு பகுதியில் கியூ துருப்புகளுக்கும் தற்காத்துக் கொள்ள தயாராகி வருவதால் சண்டை தீவிரமடையும் என அவர் எச்சரித்துள்ளார். உக்ரைன் தாக்குதல் நடத்தியதில் 3 ரஷ்ய போர் விமானங்கள் அழிப்பு. மொஸ்கோவின் கட்டுப்பாட்டில் உள்ள பெல்பெக் விமான தளத்தில் நீண்ட தூர ஏவுகணை தாக்குதலை உக்ரைன் மேற்கொண்டுள்ளது. இதன் காரணமாக 3 ரஷ்ய போர் விமானங்களையும் அதன் பிரதான ஓடுபாதைக்கு அருகில் உள்ள எரிபொருள் வசதியையும் அழித்ததாக அமெரிக்க வணிக செயற்கைக்கோள் நிறுவனமான மேக்சர் தெரிவித்துள்ளது. 2 மிக்-31 போர் விமானங்கள் மற்றும் ஒரு Su-27 போர் விமானம் அழிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பான செயற்கைக்கோள் புகைப்படங்களை நிறுவனம் மேற்கோளிட்டுள்ளது. மிக்-29 போர் விமானம் ஒன்று சேதமடைந்ததாக தெரிகிறது.
வேலைவாய்ப்பு அனுமதிகளில் முக்கிய மாற்றங்களை அறிவித்த அயர்லாந்து. அயர்லாந்து வேலைவாய்ப்பு அனுமதி பத்திரங்களில் சில மாற்றங்களை மேற்கொண்டுள்ளது. ஏற்கனவே நாட்டிலுள்ள அனுமதி பெற்றவர்களின் வாழ்க்கை துணைவர்கள் மற்றும் நண்பர்கள் வேலை செய்யும் அனுமதிக்கும் வேலைவாய்ப்பு அனுமதி பத்திரங்களில் மாற்றங்களை அரசாங்கம் செய்துள்ளது. பரூவன் ஜெப ஆலயத்திற்கு தீ வைத்த நபரை சுட்டுக் கொன்ற பிரெஞ்சு போலீசார். பிரான்சின் வடமேற்கு நகரமான ரூவனில் உள்ள ஜெப ஆலயத்திற்கு தீ வைத்த ஆயுதமேந்திய ஒருவரை பிரான்ஸ் போலீசார் சுட்டுக் கொன்றதாக உள்துறை அமைச்சர் ஜெரால்ட் டார்மனின் மற்றும் உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்தனர். கட்டிடத்திலிருந்து புகை வெளியேறியதால் அந்த இடத்திற்கு அழைக்கப்பட்ட போலீசார் ஜெப ஆலயத்தை விட்டு வெளியேறும் போது அந்த நபரை இரும்பு கம்பியை எரித்து கத்தியை காட்டி மிரட்டிய போது அந்த நபரை சுட்டுக் கொன்றதாக ரூவன் நகர அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். பிரித்தானியாவில் முக்கிய பகுதிகளில் உள்ள வங்கிகள் மூடப்பட உள்ளதாக அறிவிப்பு. பிரித்தானியாவில் கடந்த 9 ஆண்டுகளில் இதுவரை 6000 வங்கி கிளைகள் மூடப்பட்டுள்ளதாக அதிகாரப்பூர்வ தரவு வெளியாகியுள்ளது. இதன்படி இன்று 8 பார்க்லேஸ் கிளைகள் மூடப்பட்டுள்ளன. இதற்கிடையே பல்வேறு வங்கிகள் 2024ஆம் ஆண்டில் 200க்கும் மேற்பட்ட கிளைகளை மூட உள்ளதாக தெரிவித்துள்ளன. அதேபோல் தற்போது மேலும் 24 வங்கி கிளைகள் 2025இல் மூட திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.